அண்ணன் seeman எப்படிங்க இட்லி கடை படம் பார்த்துட்டு போய் ரிவ்யூ கொடுக்கலாம்? அதுவும் போய் போய் red giant ரிலீஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த படத்தை பார்த்துட்டு எப்படிங்க ரிவ்யூ கொடுக்கலாம்? இதுக்காக திமுக அவருக்கு வந்து 100 கோடி ரூபாய் கொடுத்துருக்கு. ஒன்று, இந்த மாதிரி ரெட் ஜெயின்ட்டுடைய இந்த மாதிரி ரிலீஸ் ஆகக்கூடிய படத்தெல்லாம் ரிவ்யூ பண்ணணும். ரெண்டாவது, இனிமேல் seeman அண்ணன் பார்த்தீங்கன்னா வெறுமனையாக வந்து vijay மட்டும் தான் தாக்கணும், vijay மட்டும் தான் எதிர்த்து பேசணும். இனிமேல் அவர் திமுக எதிர்க்கவே கூடாது. அதுக்காக தான் இந்தாங்க புடிங்க 100 கோடி ரூபாய் சொல்லிட்டு அதுவும் seeman அண்ணன் வீட்டில் இருந்துமே கொடுத்துருக்காங்க. நானே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். நான் இந்த இட்லி கடை படம் பார்த்துட்டு அண்ணன் seeman அவர்கள் வந்து ஒரு ரிவ்யூ கொடுத்தாருல, அதுக்கு நான் உடன்படல. ஆனால் அதே சமயம் அவர் மேலே நீங்கள் பரப்பக்கூடிய அவதூறுகளை நம்ம ஏற்றுக்கொள்ள, இதை குறித்து தான் இந்த வீடியோ இல்லாமல் முழுமையாக பார்க்க போகிறோம்.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
நடிகர் dhanush அவர்கள் எழுதி இயக்கி இருக்கக்கூடிய படம் வந்து இட்லி கடை. இந்த படத்தை வந்து ஆகாஷ் பாஸ்கரன் dhanush அவங்க தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து red giand தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை நான் முதல்ல பார்க்கல, ஏன்னா அதை பார்க்கறதுக்கான மனநிலையும் நமக்கு இல்லை. ரெண்டாவது அது போய் பார்க்கறதுக்கான நேரம் நமக்கு ஏற்ற மாதிரி அமையலை. இந்த படத்தை தான் பார்த்தீங்கன்னா seeman அண்ணன் போய் பார்த்துருக்காரு. அதுவும் குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு ரிவ்யூ வந்து கொடுத்துருக்காரு. நான் வந்து இந்த இட்லி கடை படம் பார்த்துட்டு அவர் ரிவ்யூ கொடுத்த அந்த கருத்தை நம்ம ஏற்கலை, சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு படம் பார்த்தான்றதுக்காக ஒட்டுமொத்தமாக அவருடைய அரசியல் வாழ்க்கையே மொத்தமாக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அவர் திமுக கிட்ட விலை போயிட்டாரு, திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு, vijay எதிர்க்கிறது தான் அவரோட வேலைன்னு சொல்லிட்டு அவதூறு பரப்புவதற்கான ஆதாரம் என்ன இருக்கு? இன்றைக்கு நிறைய பேர் நான் பார்க்குறேன், குறிப்பாக பிஸ்மி போன்றவங்க நல்லா உங்களுக்கு தெரியும், 100 கோடி வாங்கினார் seeman அப்படின்றதுக்காக நிறைய அவரே அவர் ட்விட்டர் பக்கத்தில் நிறைய தலைப்புகள்லாம் வச்சு எல்லா நியூஸையும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனை வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு பிஸ்மி அவர்கள் போன்றவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ஒரு படம் பார்க்கலாமான்னு கேட்டால் படம் பார்க்குறது அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க உரிமை, யாரும் பார்க்கக்கூடாதுலாம் கிடையாது. அதுவும் கரூரில் வந்து இப்படிப்பட்ட ஒரு துயரம் நடந்ததுக்கப்புறம் எப்படி படம் பார்க்கலாம்லாம் கேட்கலாம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த துயரத்தினுடைய வலி எல்லாருக்குமே இருக்கா? எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எல்லாருமே தினசரி அவங்கவுங்க வேலையை பார்க்குறோம், அவங்களுக்கான பொழுதுபோக்கில் ஈடுபடுறோம், எல்லாமே போகிறோம் வரோம், எல்லாமே ரைட். ஆனால் குஷி படம் யாருடையது? ஸோ அங்கே ஏன் விமர்சனம் வருதுன்னா, அந்த குஷி படம் தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜயுடைய ரீரிலீஸு, அதை எடுத்து யார் கொண்டாடுறாங்கன்னா அந்த நிர்வாகிகள் கொண்டாடுறாங்க. ஸோ அதை தான் விமர்சனம் பண்ணுறாங்க தவிர நீ ஏன் படத்துக்கு போகிற, படமே பார்க்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லு. இன்றைக்கும் சமூகத்திற்கு நிறைய நல்ல திரைப்படங்கள்லாம் தேவைப்படுது. அந்த திரைப்படங்களை பார்க்குறாங்க, நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஈவன் கூலி ஒரு சமூக திரைப்படமா, இல்லை கூலி இந்த சமூகத்திற்கு தேவையான திரைப்படமா? கூலின்ற படத்தை வந்து யார் யார் பார்த்தாங்க? நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் உதயநிதி, இவங்கெல்லாம் வந்து பார்த்து பயங்கரமான படம் சொல்லிட்டு ரிவ்யூலாம் வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு? தூய்மை பணியாளர்கள் போராடினார்கள் என்பதற்காக, தங்களுடைய நியாயமான கூலியை கேட்டு போராடினார்கள் என்பதற்காக அவர்களை அந்த அளவுக்கு வலுக்கட்டாயமாக இழுத்து கைது செய்து இது வரைக்கும் அவங்களுக்கான நியாயத்தை இந்த அரசு வந்து கொடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது அந்த பிரச்சனை போகும்பொழுது நீங்கள் கூலி படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறீங்களான்றது தான் நம்முடைய ஒரு கேள்வி. அதை நம்ம கேட்டு எல்லாருமே வந்து கேட்குறோம், அதுதான் சரியான ஒன்றா பார்க்குறோம். ஆனால் இந்த நேரத்தில் இப்போ இவர் குடும்பத்தோட படம் போகிறாரு. குடும்பத்தோட எந்த அரசியல் கட்சியிலும் படம் போகிறது கிடையாதா? போகிறாங்க தான், அது அவங்க தனிப்பட்ட விருப்பம். அதை பொதுவெளியில் வந்து இந்த நேரத்தில் வெளியிடணுமான்னு கேட்டால் அவங்க போயிருக்காங்க, ஸ்பெஷல் ஷோ வந்து போட்டிருக்காங்க, ஒரு சின்ன வீடியோ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காரு. நம்ம திருப்பியும் சொல்கிறேன், ரெட் ஜெயின்ட்டுடைய படத்தை வந்து அண்ணன் இது போன்ற முறையில் கூட பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஆதரிப்பது போல வெளியே ஒரு தோற்றம் அளிக்குதுன்னா அதுக்கு நம்ம உடன்படலை, அதை நம்ம வந்து வேணான்னு தான் சொல்கிறோம். ஆனால் அதே சமயம் ஒரு தலைவர் ஒரு படத்திற்கு போகவே கூடாது, ஒரு குடும்பத்தோட படத்திற்கு போகவே கூடாது, அல்ல அந்த படத்தை பற்றி கூப்பிட்டவங்க அழைச்சி பேச சொல்கிறாங்கன்னா பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்புடையது கிடையாது. இன்றைக்கும் பாருங்க, எனக்கு தெரிஞ்சு அண்ணன் திருமா அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பணிகள் இருந்தாலுமே கூட எல்லா திரைப்படங்களிலுமே வந்து நிறைய திரைப்படங்கள் கூடும்போதெல்லாம் போவார். அந்த படத்தினுடைய இன்னைக்கு காலையில் கூட வந்து குடும்ப அட்டை நினைக்கிற ஒரு படத்தினுடைய தொடக்க விழா, அந்த படப்பிடிப்பு தொடக்க விழா தொடங்கி வச்சுட்டு போறாரு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க பிடிச்சவங்களை வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து நான் வந்து முட்டுலாம் கொடுக்கல, இது வந்து ரெட் ஜெயிண்ட்டுக்காகலாம் அவர் போகல, தனுஷ்காக தான் போயிருக்காரு, அந்த மாதிரி கருத்துக்கெல்லாம் நான் வரவே இல்லை. அவங்க கூப்பிட்டுருக்காங்க, ஸ்பெஷல் ஷோ போட்டிருக்காங்க, இவர் பார்த்துருக்காரு. ஸோ ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. படம் நல்லா, ஏன்னா படம் பார்த்துட்டு எப்படி இருக்கு படம்னு கேட்டால், படத்தை யாரும் போகாதீங்க, அது மொக்க படங்க, படத்துக்குலாம் யாரும் போகாதீங்க அப்படி சொல்கிறது ஒரு மாண்பாக இருக்காது, அது ஒரு சரியான ஒன்றா இருக்காது. ஸோ அதுக்காக தான் அவர் பேசியிருக்கார். நம்ம திரும்பவும் சொல்கிறது என்னன்னா, இது போன்ற விஷயங்களில் தவிர்த்து, குறிப்பாக இந்த மாதிரி பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பது, வீடியோக்களுக்கு பேட்டி கொடுப்பது தவிர்த்து கொள்வது நல்லது தான் நான் பார்க்குறேனே தவிர, நீங்கள் ஒட்டுமொத்தமாக அதற்காகவே அண்ணன் seeman அவர்களை திமுக கிட்ட காசு வாங்கிட்டாரு, அவள் தான் ரெட் ஜெயின்ட்டுடைய படத்தெல்லாம் ப்ரொமோட் பண்ணார், அந்த ரெட் ஜெயின்ட்டுடைய நிறுவனத்தை அண்ணன் seeman அவர்களைப் போல விமர்சித்தவர் யாருமே கிடையாது. உங்களுக்கெல்லாம் ஏது பணம், நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி இவ்வளோ காசு வந்துருச்சு, உங்களுக்கெல்லாம் பணம் எடுக்கிறதுக்கு காசு எதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கேள்வி கேட்டவர் அண்ணன் seeman. ஸோ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை வந்து அவர் பார்த்துருக்காரு, ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி கொடுத்துருக்காரு. அதுக்காகவே ஒட்டுமொத்தமாக அண்ணன் சீமானுடைய அரசியல் வாழ்க்கையை திமுகவில் வந்து சுருங்கி விட்டது போலவும், அவ்வளோதான், இதுக்கப்புறம் இவர் வந்து vijay எதிர்த்து மட்டும் தான் பேசுவார்னு சொல்றதெல்லாம் வந்து ஏற்படுவது கிடையாது. இன்றைக்கு அண்ணன் seeman அவர்கள் போராடக்கூடிய அத்தனை மாநாடும் யாருக்கானது? விஜய்க்கானதா? அது இங்கே ஆளும் அரசுக்கானது. இங்கே நடக்கக்கூடிய குறைகளை, இங்கே நடக்கக்கூடிய பிழைகளை தான் அவர் தொடர்ந்து வந்து எதிர்த்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போ seeman அவர்கள் காசு வாங்கினார் நீங்க சொல்றீங்க இல்லையா, அதுக்கான ஆதாரம் என்ன? அதுவும் 1 கோடி 2 கோடி கிடையாது, 100 கோடி வாங்கினார். சரி, 100 கோடி வாங்கினார் இல்லையா, அந்த 100 கோடி எங்க? இப்போ நீங்கள் வந்து ஒரு 100 கோடி வாங்கினாருன்னு சொல்றீங்கன்னா உங்ககிட்ட தான் அமலாக்கத்துறை இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வருமான வரித்துறை இருக்குது, எல்லா துறையும் விட்டு ரைடு விடுங்க. 100 கோடி seeman வாங்கியிருக்காரு பாருங்க, இவரெல்லாம் வந்து ஒரு மனிதரா, இவரெல்லாம் ஒரு அரசு கட்சி தலைவரா சொல்லிட்டு அம்பலப்படுத்துங்க. அப்போ இந்த 100 கோடி வாங்கினார்ன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொய். 2000 கோடி வாங்கிட்டாங்க, 3000 கோடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு நல்லா இருக்கும். பட் அது யார் வாங்கியிருக்காங்க, எல்லாம் கொடுத்தவங்க யாராவது வந்து நாங்கள் கொடுத்தோம், இல்லை வாங்கினவங்க யாராவது நாங்கள் வாங்கணும் அப்படியாவது சொல்லணும். சரி, இதெல்லாம் எப்படிங்க சொல்லுவாங்க, அப்படியாங்க வெளியே சொல்லுவாங்க? நீங்கள் கேள்வி கேட்டால் நிரூபிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து 100 கோடி 100 கோடி 100 கோடினா அந்த 100 கோடி ரூபாய் இருந்தால் அந்த கட்சி நேற்றுக்கு எப்படி இருக்கும், அவர் ஏன் வந்து திரள் நிதி தாங்கன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு இருக்க போறாரு அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ விஜயுடைய அரசியலை வந்து இவர் எதிர்க்கிறாரு, திமுக எதிர்க்கிறது கிடையவே கிடையாதுன்னு சொல்றாங்களே, அது எந்த விதத்துல உண்மை? இப்போ நடக்க போகின்ற 2026 தேர்தலில் seeman அவர்கள் எதிர்த்து போட்டியிட போவது விஜய்யா இல்லது இங்க இருக்கக்கூடிய திமுகவையா? இப்போ டெஃபினட்டாக வந்து திமுக தான் இருக்கக்கூடாது, திமுக வீழ்த்தணுன்றது தான் அவருடைய நோக்கமாக இருக்குது. அண்மையில் கூட ஒரு கிறிஸ்தவ அமைப்பு வந்து அண்ணன் seeman அவர்களை அழைத்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து கேள்வி கேட்கிறார். உள்ளபடியே எனக்கு அந்த பதில் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அண்ணா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு 20 எம்எல்ஏ இருக்காங்க. நம்மக்கிட்ட ஒரு 20 எம்எல்ஏ இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தவங்க திமுகவோ அதிமுக யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து அந்த 20 எம்எல்ஏ தேவைப்படுறாங்க. நீங்கள் யாருக்கு நான் ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அண்ணன் seeman என்ன சொல்கிறாருன்னா, நான் இங்கே யாரையும் ஆதரிப்பதற்காக வரவில்லை, என்னுடைய தலைமையில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தலைமையில் ஒரு ஆட்சி அமைய வேண்டும். ஸோ அதுக்காக நீங்கள் எல்லாரும் வேலை செய்யணும் தவிர நம்ம வந்து ஒரு 20 பேர் 10 பேர் வச்சுட்டு நம்ம இன்னொருத்தவங்களை வந்து ஆதரிக்கிறதுக்காக இல்லைன்றதை தெளிவுபட சொல்றாரு. அப்போ ஈவன் வந்து அப்படி ஒரு தொங்கு சட்டமன்றம் நடந்தாலுமே கூட யாரோ ஒருத்தரை வந்து ஆதரிக்க மாட்டார் அப்படின்றத வெளிப்படையாகவே சொல்றாரு. அப்போ நாம் தமிழ் கட்சியில வந்து எல்லா விஷயமும் சரியாக இருக்கிறதா? கட்டமைப்பு ரீதியாக கொள்கை ரீதியாக எல்லாமே சரியாக தான் இருக்கின்றது. யாரோ ஒரு தனிநபர் வந்து ஒரு தவறை செய்வதனால ஒட்டுமொத்த இயக்கத்தையும் நீங்க வந்து கேள்விக்குறியாக்குறது எப்படி பொருந்தும்? இன்னைக்கு யாரோ விசிகாலேயோ யாரோ ஒருத்தவங்க வந்து திமுகலையோ ஒரு நபர் வந்து தப்பு பண்ணிட்டா திமுக கட்சியே இப்படிதாங்கன்னு சொல்லி சொன்னா அதுக்கான வரலாறு பல வந்து இருந்தா நம்ம சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனா நீங்க தனிப்பட்ட முறையில வந்து யாரோ ஒரு நபர் செய்வதற்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு இயக்கம் தான் காரணம் அல்லது ஒரு கட்சி தான் காரணம்னு சொல்றதை நம்ம எந்த விஷயத்திலுமே யாருமே வந்து ஏற்கல. நம்ம இப்போ இன்னைக்கு கூட பாருங்க, தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து கிலோ கணக்கில் கஞ்சா கடத்திருக்காரு. அப்ப நம்ம சொல்ல முடியுமா டிவிகேன்ற கட்சியே ஒரு கஞ்சா கட்சி தான், கஞ்சா கடத்துறது தாங்க டிவிகேவுடைய நோக்கமேன்னு சொன்னா அது தப்பு. ஏன்டானா யாரோ ஒரு தனிப்பட்ட நபர் செய்யக்கூடிய ஒரு தவறுக்கு ஒட்டுமொத்த கட்சியும் வந்து பொறுப்பேற்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு கட்சி இருக்கின்ற காரணத்திற்காக சில பேர் ஆணவத்தோடு ஆடுவாங்க. இப்போ திமுக ஒன்றிய செயலாளர்லாம் ஒருத்தர் வந்து ஒருத்தர் சாதி பேரை சொல்லி ஒரு பள்ளி சமூகத்தில் இழிவு நடத்தினார் இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய பேக்ரவுண்ட் நமக்கு இருக்குது அப்படின்றதுக்காக. ஏண்டானா அந்த நபர் திருந்திட்டாரு வருந்திட்டாருன்றதுக்காக பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து துரைமுருகன் அவர் கட்சியிலுமே வந்து சேர்த்துக்கிட்டாரு. அப்போ தனிநபர்கள் செய்வது கட்சியை பாதிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக தனிநபர்கள் செய்யக்கூடிய பிழைகள் அந்த கட்சியை பாதிக்கும் தான், அந்த கட்சிக்கு பேர் தான் வரும். ஆனால் அதுக்காக நம்ம முத்திரை கொடுத்த முடியுமா? இது திருப்பியும் நம்ம இந்த இட்லி கடை விவகாரத்தை சொல்ல விரும்புறது என்னன்னா, அண்ணன் seeman அவர்கள் அந்த படத்தை பார்த்தாரா, அதை அவர் பார்த்துட்டு கடந்து போயிருக்கலாம், இந்த விதமான நியூஸ்லாம் வராமல் தடுத்திருக்கலாம், அது கொஞ்சம் விலகி போயிருக்கலாம், அவ்வளோதானே தவிர அவர் படமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்குலாம் இங்கே யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. அப்படி யாரும் இருக்கவும் முடியாது. அவங்கவுங்க விருப்பம். நல்ல படங்களை வந்து ப்ரொமோட் பண்ண, நல்ல படங்கள் போயிட்டு மக்களிடத்தில் சேர்ந்தால்தான் அது வந்து நல்ல ஒரு சமூக கருத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பையும் வந்து தமிழ் சமூகத்திலிருந்து ஏற்படுது. ஏன்னா இன்னைக்கு பல திரைப்படங்கள் தமிழ் சமூகத்தில் ஒரு இணக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே சமயம் அதே திரைப்படங்கள் தான் சாதிய பெருமைகளையும் இங்கே வந்து பல விதமான அட்டூழியங்களும் காரணமாக வந்து இருந்துட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பெரிய பெரிய டேரக்டர்லாம் எடுக்கிறாங்க இல்லையா சில படங்கள்லாம், இந்த போதைப் பொருளை கடத்துற அதை கடத்துறது கடத்துற சொல்லிட்டு, எனக்கு என்ன ஒரு டவுட்னா இவனுங்களே கடத்துறதுக்கெல்லாம் ஐடியா தராங்க, அதை ஒழிக்கிறன்ற பேருன்ற மாதிரி அந்த படங்கள் வந்து அதுக்கான எண்டை வந்து சொல்ல மாட்டுது. ஸோ அப்படி இருக்கிற சூழலில் இந்த இட்லி கடை படத்தை நானும் வந்து பார்க்கல. அந்த படம் பார்க்கறதுக்கான நேரமும் இப்போ இல்லை. ரெண்டாவது பார்க்கறதுக்கான மைண்ட் செட்டும் எனக்கு வந்து இல்லை. அந்த படத்தின் மேலே ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பு வந்து வரல அந்த படத்தை போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக. இந்த விவகாரம் இட்லி கடை அண்ணன் seeman 100 கோடி, இது வந்து இன்றைக்கு என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டாக வந்து பரப்பப்பட்டிருக்கிறது. 100 கோடி ரூபாய்லாம் ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஜாலியாக இருந்துட்டு போயிடலாம். அவர் வந்து ரோடு ரோடாக வந்து கத்த தேவைறது கிடையாது, எல்லாருக்கிட்டையும் போயிட்டு திரள்நிதி தாங்கன்னு சொல்லிட்டு கை நீட்ட போகிறது கிடையாது. தன் கை சுத்தமாக இருப்பதனால தான் மற்றவங்ககிட்ட அவர் வந்து திரள்நிதி தாங்கன்னு சொல்லிட்டு உரிமையோட கட்சி நடத்துவதற்கும் இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கும் அந்த பணத்தை வந்து கேட்டுட்டு இருக்காரு. அதனால விஜயை வந்து எதிர்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாதம் என்பது ஒரு பொய்யான ஒன்றா இருக்கும். விஜயை வந்து ஏன் எதிர்க்கிறாரு? தனிப்பட்ட முறையில் எதனா பகையா? vijay அண்ணனுக்கும் seeman அண்ணனுக்கும் எதனா பகையா? கிடையாது. சொத்து தகராறா? கிடையாது. அவர் கொள்கை ரீதியாக திராவிடத்தை நீங்கள் தாங்கி வரும்பொழுது, பெரியாரை நீங்கள் தாங்கி வரும்பொழுது, அதே சினிமா கவர்ச்சியை நீங்கள் எடுத்து வரும்பொழுது அதை கொள்கை ரீதியாக எதிர்க்கிறார். நாம் தமிழ் கட்சிக்கு இன்றைக்கும் திமுக தான் தமிழ்நாட்டில் அரசியல் எதிரி. அந்த திமுகவை ஆட்சி அதிகாரத்தில் வீழ்ந்து வீற்ற வேண்டும் என்பதற்காக தான் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த இட்லி கடை படத்தை போய் பார்த்தவர் தப்பு கிடையாது, அதுக்கான ரிவ்யூவை அவர் சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. நன்றி, வணக்கம்.